இந்த காலத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற ஒன்று நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகின்றது. அதே மாதிரி மனிதாபிமானமும் இரக்க குணமும் கூட நாளுக்கு நாள் நம்மக்கிட்ட குறைஞ்சுக்கிட்டே வருது. அதற்கு உதாரணமாக தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நாம அதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒரு இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் மனநலம் பாதிக்கப்பட்டு கோவில் வாசல்ல பிச்சை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணோட பின் கதை என்னவா இருந்திருக்கும்? இந்த பெண் தன்னுடைய காதலனை கல்யாணம் பண்ணிக்க இந்த கோயிலுக்கு வந்திருக்கலாம். இல்லைன்னா அந்த காதலனை கொன்னுட்டு அந்த பொண்ணை மனநலம் பாதிக்கப்பட வச்சுட்டு இவங்க கோவில் வாசல்ல விட்டுட்டு போயிருக்கலாம். ஒருவேளை சிலர் அந்த பெண்ணை பலாத்காரம் பண்ணிட்டு கோவில் வாசல்ல விட்டுட்டு போயிருக்கலாம். அதனாலையும் இந்த பொண்ணு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது எல்லாமே அந்த பொண்ணு மனநலம் பாதிக்கப்பட்ட சாத்தியக்கூறுகள்ல அடங்கும். இதுல எது வேணாலும் அந்த பெண்ணுடைய பின் கதையா இருக்கலாம். அந்த பொண்ணு கோவில் வாசல்ல இருக்கிறத பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாருமே கருணை காட்டுனாங்க. அந்த பொண்ணுக்கு சாப்பாடு தண்ணின்னு எல்லாமே கொடுத்தாங்க. ஒரு ஏழு மாசத்துக்கு பிறகு அந்த பெண்ணோட வயிறு பெரிதாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு கர்ப்பமா இருக்கா. இவளை யாரு இப்படி பண்ணிருப்பான்னு யாருமே நினைக்கல. இப்படி ஆனதுனாலதான் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. அந்த பொண்ணு பக்கத்துல போக கூட எல்லாருமே தயங்கிதான் நின்னாங்க. ஒரு நாள் நிறை மாத கர்ப்பமா இருக்கிற அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்திருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க நினைச்சிருந்தா தண்ணியை கொடுத்து அந்த பொண்ணை மயக்கத்துல இருந்து தெளிய வச்சிருக்கலாம். ஆனா அவ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா, அவ கெட்டு போயிருக்கா அப்படின்ற ஒரே காரணத்தினால யாருமே கிட்ட போகல. அந்த பொண்ணு தானா நடந்து போய் பக்கத்துல இருக்கிற பழுப்புல வர தண்ணிய குடிச்சிருக்காங்க. ஒரு மூணு நாளா அந்த பெண் அசைவே இல்லாம இருந்ததுனாலதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் செக் பண்ணிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு உயிரோட இல்ல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த பெண்ணோட வயிற்றுல இருந்த சிசுவும் உயிரோட இல்ல. அந்த கல்லுக்கு உயிர் இருந்திருந்தா சாமியே கீழே வந்து அந்த பெண்ணை காப்பாத்தி இருக்கும். ஆனா இந்த மனித உருவத்துல இருக்கிற கற்கள் கடைசி வரை அந்த பொண்ணை காப்பாத்தவே இல்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.